பார்த்தீங்கன்னா நம்ம அம்மியில தான் அந்த வெள்ளை பூண்டு இஞ்சி எல்லாமே அரைக்கும். கைஸ் பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் இருந்து மசாலா ஐட்டம் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். சரி வாங்க நம்ம சமையலை ரெடி பண்ண போவோம். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு சோறுலாம் வைக்க தொடங்கிட்டானுவன். மூணு பேர் சேர்ந்து தான் வச்சுட்டு இருக்கானுவன். பார்த்தீங்களா? சோறு வைக்கிறது போல தெரியலையே. பார்த்தீங்களா நம்ம ஃப்ரெண்டு தான் கைஸ் நல்லா வேலை பார்த்துட்டு இருக்கான். காலத்து இறைச்சி கடையில் போய் ஒரு கிலோ இறைச்சி நூற்றி எண்பது ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கான். நூற்றி ரெண்டு ரூபாய்க்குள்ளதை. பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டு பொரிக்கிறது இறைச்சியை கழுவ ஆரம்பிச்சிட்டான். இல்லை ஜம்முனி கழுவுனா மண் இல்லாமல் கழுவுனா. இப்போ தான் பார்த்தீங்கன்னா அரிசியை உள்ளே போட்டிருக்கோம். இனிமேல் கொதிச்சு வரும்போது எப்படியும் ஒரு மூணு மணிக்கிட்ட ஆயிரம் எல்லாம் ரெடி ஆகுதுக்கு. நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தீ போட்டு தான் இருந்தான். நானும் அரிசி கொதிச்சுட்டு இருக்குன்னு நினச்சேன், வெண்ணி வச்சுட்டு இருந்திருக்கான் இவ்வளோ நேரம். தீயை போடல ஃபாஸ்ட்டாக. கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அம்மியில தான் அந்த வெள்ளை பூண்டு இஞ்சி எல்லாமே அரைக்கும். அரைச்சி இதுலேருந்து தான் மசாலா எடுத்து இன்னைக்கு நம்ம ரெடி பண்ணி வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு தான் அம்மியில் அரைச்சிட்டு இருக்கான். கைஸ் பார்த்தீங்கன்னா இறைச்சி ஜம்முனி கழுவி உள்ளே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு வச்சிட்டோம். அப்புறம் நம்ம மசாலா போட தொடங்கியாச்சு. போடுறா மசாலாவை. அது என்ன மசாலா?
சிக்கன்.
அது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. போடு போடு. என்ன ஒரு பாக்கெட் இருக்கு அதையும் எடுத்து போடு. வெளியே தட்டாதல என்ன இவன். கைஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இது என்ன மசாலால?
சிக்கன்
சிக்கன் மசாலா போடு. கொஞ்சோண்டு போடுண்ணா. போடு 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 போடு. சரி போதும் போதும் போதும்.
வத்தல் பொடி.
கேட்கல.
வத்தல் பொடி.
ஆ போடு. கொஞ்சோண்டு போடல.
கரம் மசாலா
போடே. லைட்டாக போடுண்ணா. பேரு. ஆ சரி போதும்ல போதும்ல. மிச்ச பரதத்தை புளிஞ்சு ஊத்துடா. ஊத்து. இல்லை கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரல வரசதுக்கு.
எடிட் பண்ணும்போது அதுல பிரியாம இருக்கும்.
கைஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்று. கொஞ்சோண்டு ஊற்றல, நிறைய ஊற்றிடாத. கொஞ்சோண்டு ஊற்று. ஆ போதும் போதும் போதும்ல. ஆ வரசு ஜம்முனி வரசு மாப்பிள்ளை. விரசுல தான் இருக்குது பார்த்துக்க டேஸ்ட்டு. நீ தண்ணி நிறைய ஊற்றிட்டானோ? இறைச்சிலே தண்ணி வரும்ல ஏற்கனவே. புரியுவா? விரசுல ஏ பறிச்சுட்டு வாண்ணே. இப்போ வாழை பாஸ்டா கொண்டு போடு.
அப்படி போடையா?
கொஞ்சோண்டு உருவி போடல, கொஞ்சோண்டு போடு. ஆ விரசு விரசல நல்லா விரசல.
எனக்கு எல்லாமே தெரியாது.
விரைச்சி விரைச்சிட்டோம். ஆனால் உப்பு போட மறந்துட்டு போயிருங்க. அப்புறம் உப்பு போட தொடங்கியாச்சு. உப்பு போடல, கொஞ்சோண்டு போடல. போடல கூட கொஞ்சம் போடு, ஒன்றும் இல்லை. நிறைய போட்டு தட்டிடாத அப்படியே திங்க முடியாமல் வைக்கிறாத.
போதும் போதும்.
இது ஜம்முனி அரசு கார்த்தி.
வரசுடா வரசுடா.
இன்னைக்கு உனக்கு லீவா?
சோறு வைக்கிறத பார்த்தீங்கன்னா ஊரெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கானு கைஸ் புகையில. இதில் கொசுவே கடிக்காது எங்களை. கொசு மருந்து இங்கே தான் கைஸ் போட்டுட்ருக்கோம் பார்த்தீங்களா. சோறு வைக்கணும் தான் பேர், புகையை போட்டு தள்ளிட்டு இருக்கோம். இல்லையே மாப்பிள்ளை இதே ரெடி பண்ணல இல்லை, தீ பற்றிட்டலாம் காய்ஸ், தீ பற்றிட்டு காய்ஸ்.
ஏய் அது வந்து புகை பிடிக்கும் இவனை. அந்த மட்டை இது கம்பை தாண்டா வைக்கணும்.
கம்பு வச்சா அவன் பிடிக்க மாட்டேங்கிறான்.
பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு எல்லாருமே பொரிக்கிறதுக்காண்டி என்ன சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்துட்டானுவேன். பார்த்தீங்களா, வந்த உடனே நம்ம ஃப்ரெண்டு அடுப்புக்கிட்ட தான் வரோம். மாப்பிள்ளை அது என் அது மாப்பிள்ளை அது சோறு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸு வாங்கிட்டு வந்து இறைச்சியை கழுவ ஆரம்பிச்சிட்டோம். இது எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் தான் குழம்பு வைக்கிறதுக்கு, இந்த இறைச்சியை குழம்பு வைக்கிறதுக்கு, அது பொரிக்கிறது ரெடி பண்ணி வச்சாச்சு. ஜம்முன்னு கழுவு மாப்பிள்ளை.
ஜம்முன்னு பண்ணி கீழே விழுந்துருவான்.
கீழே எதி போட்டுட்டு இருக்கா, அது நல்லா கழுவுல மண்ணு பட்டுறாம. இதில் நம்ம ஃப்ரெண்டு ஜம்முன்னு இறைச்சி கழுவாங்க ஐஸ்.
விட்டுட்டு போயிடுவான்.
இறைச்சி காணி பாப்பா அப்படி. ஆ
நான் எப்படிதான் இவனை பிடிக்கலான்னு பார்த்தேன்.
ஜம்முன்னு கழுவிட்டு ஆளே.
போதுமா?
ம் தண்ணியை மூணு வாட்டி கிட்ட கழுவிடு.
யார் போக
பார்த்தீங்கன்னா கறிக்கு நம்ம தனியாட்டி இறைச்சி வாங்கி கழுவி வச்சு இதில் தான் வைக்க போகிறோம், இந்த சட்டியில் தான் வைக்க போகிறோம். அடுப்பை ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்தோன்னே டப்ப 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 டப்பனி அடுப்புலாம் போட்டாச்சு கைஸ்.
அடுப்பு ரெடி நம்ம
நம்ம தான் அது இவன் இவனுக்கு ஒரு பக்கம் தான் அவரு, நம்ம தான் சொல்லுங்க.
யாரு
பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பல்லாரி உள்ளே வெட்ட ஆரம்பிச்சாச்சு. பல்லாரி உள்ளி நிறைய பேர் வெங்காயம்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் இதை பல்லாரி உள்ளின்னு தான் சொல்லுவோம். அப்படி உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்க?
வெங்காயம் வெங்காயம் தான்.
ஆ வெங்காயமா? எட்டு எட்டு அது நீளமாக வெட்டணும் சரியா? இப்படி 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 வெட்டணும். இதை ஃபஸ்ட்டு இதில் தனியாக எடுத்து வச்சிருக்க வேண்டியதானே. வெட்டுறா வெட்டுறா ஆளி பழவியாச்சு, சமையல் பழவியாச்சே.
அந்த சொல்லிட்டோம்.
முன்னாடி இங்கே பொங்கல் விட்டுட்டாங்க ஐஸ் நம்ம ஃப்ரெண்டு. தூக்குடா இல்லை கொலை விடு மாப்பிள்ளை. இல்லை எட்டில் இது எட்டில் மேலே இருந்து எட்டில் இல்லை தூக்கி கீழே போட்டுறாத கைஸ்.
பானை இருக்கும்.
பாருங்க கைஸ்.
இந்த சட்டி இப்ப எரியும்ல, தண்ணி ஏதாவது
அந்த சட்டி எரியும்ல.
இல்லை இல்லை வெயிட் பண்ணல.
ஊத்துங்க, உள்ள
இல்லை மாப்பிள்ளை அது இது இல்லை என்ன எடு என்ன எடல விசா என்ன இடத்துல
என்ன எடு என்ன எடு என்ன எடு
என்ன ஊத்தல
என்ன இடத்துல லைட்டாக ஊத்த இல்லை. அதுக்கு முன்னாடி இங்கே ரெடி ஆயிரும்.
ப்ரோ?
பால் பொங்கும்.
இல்லை இது எட்டில் வேண்டாமா? என்ன எட்டில் ஃபஸ்ட்டு நீ
இல்ல இது எரிஞ்சிரும்ல விஸ்வா.
என்ன இல்ல
இல்லை என்ன எட்டில் என்ன அந்த என்ன அண்ணன் எடுத்து வச்சிருக்க மாதிரில பாமையில. அந்த கடவுளே கைஸ் சட்டியில பார்த்தீங்கன்னா இப்போ தீப்பிடிச்சு எரியணும்.
இல்ல என்ன ஊத்துற
ஊத்திரு ஊத்திரு, கொஞ்சோண்டா ஊத்திரு.
கொஞ்சோண்டு ஊற்று கொஞ்சோண்டு ஊற்று கைஸ்.
ஊத்து கொஞ்சம்.
ஃபர்ஸ்ட் நம்ம எண்ணெய் ஊற்றியாச்சு இறைச்சி. போதும்ல போதும்ல.
அடுத்து கடுகு
கடு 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 எடுத்துட்டு வந்தோம்னா என்ன பாக்கெட் ஒரு பச்சை கலர் பாக்கெட் இருக்கு பேரு.
இதா
ஆ அதான் அதான்
இது கொஞ்சம் குறைச்சி போடுங்க.
கடு கொஞ்சம் தீய குறை கொஞ்சோண்டு போடு.
எவ்வளோ போடும்? கொஞ்சம் பின்னாடி இல்லை காட்டு, தீ பின்னாடி.
ஆளுக்கு அவ்வளவுதான்.
போடல கொஞ்சோண்டு போடு, கொஞ்சம் கொஞ்சமாக தட்டு.
மூணு
ஏ தக்காளி உள்ளி பல்லாரி எல்லாம் போட்டோம். ஆனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட மறந்து போச்சு, அது போடு.
வதங்கணும்.
இல்லை லேடாமல் வேலையை பாருலே கைஸ். பார்த்தீங்கன்னா நல்லா வதக்கணும் கைஸ். இதை நல்லா வதக்கிட்டு தான் சிக்கன் எடுத்து போட்டு கிண்டணும். ஜம்முன்னு வசக்கும் அப்படி. மனம் இப்பவுமே வந்துட்டு கேட்டியா வருதுலாம் மாப்பிளே.
நிச்சயமா வந்தாண்டி அப்போ இறங்கி சாப்பிட்ருவோம்.
இல்ல
கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த உள்ளி தக்காளி எல்லாம் நல்லா வசங்கணும். வசங்கின அப்புறம் தான் அந்த இறைச்சி எடுத்து உள்ளே போட்டு கிண்ட ஆரம்பிக்கணும். வசங்கிட்டா எப்படில
போதும் நினைங்க, போதும் நல்லது.
போதுங்களா? இது போதுங்களா? அப்போ சிக்கன் எடுமா மாப்பிளே.
எனக்கு மொத்தமாக ஒரு அடியில் போட்டால் இல்லாட்டி
கொஞ்சம் இருல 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 ஆ தட்டு, கொஞ்சம் கொஞ்சம் தட்டு.
கீழே
ஆ
வேண்டாம், அது பிடிக்காது, தீ பிடிச்சிரும்.
இல்லை கார்த்தி செம்மையா கிண்டு கார்த்தி.
இல்லை, ஆனா இது சட்டி காணாதுன்னு நினைங்க.
காணாதுல மேல இருக்குல்ல.
தண்ணி ஊத்தி
அப்படியா?
சரி சரி.
நான் கிண்டடா ஆளே
ஆ இந்த தெரியல அவன அவன் ஏன்டா
நல்லா கிண்டல கொஞ்சம் அப்படியே இல்லை நல்லா படது போல உள்ளிலாம் அப்படியே வசங்கிறது போல கிண்டு.
ஆனா மாடெல்லாம் வெளிநாட்டு பொருள் மாதிரி இருக்கு.
ஜம்முன்னு கிண்டு. கிண்டுறா கிண்டுறா. இல்லை நீ போச்ச போடாதல
அதான் தீ போடாம போச்சே போட்டுட்டு இருக்கான். தீ அணைச்சிக்கிட்டு
நீ எரிய மாட்டேங்க.
இங்க நேரு நேரு
ஊத்து காய்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்ற ஆரம்பிச்சாச்சு இறைச்சிக்குள்ள. நல்லா வசக்குன அப்புறம் தண்ணி ஊற்றல. கிண்டுறா கிண்டுறா. சட்டி சின்ன சட்டியாட்டு போயிட்டு கைஸ், ரொம்ப சின்ன சட்டியாட்டு போயிட்டு பார்த்தியா கார்த்தி?
போட்டு ஓங்க வாய்க்கு போட போறியா இல்லாட்டி ம் கொஞ்ச நேரமா புகையாட்டு தான் வந்துட்டு இருக்கு. தீ போட்ட பாடு.
இந்த குப்பையை வெளியே எடுத்துடல.
தண்ணி கூட கொஞ்சம் ஊற்றணுமா கார்த்தி?
ஊத்து. ஆமா ஊத்து.
கொஞ்சம் தண்ணி ஊற்றான் கைஸ். என்ன நடந்துச்சு சொல்லி பார்த்தீங்கன்னா சிக்கன் வச்சு பாத்திரம் கொஞ்சம் சின்னதாகிட்டு ஆகி போச்சு கைஸ்.
டீ உனக்கு டீ.
பார்த்தீங்களா? சரி எப்படியா என்ன சமாளிச்சிரும்.
இது எத்தனை நிமிஷம் இது? ஆ
எட்டு சின்னதாகிட்டு போச்சு கைஸ். வந்து விரவு எடுத்து வை கார்த்தி. பார்த்தீங்கன்னா கைஸ் நம்ம ஃப்ரெண்டு சோறு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லா வீட்டு வேலையும் பார்க்கறது போல நம்ம ஃப்ரெண்டு தான் கைஸ் பார்க்க. வேற ஒருத்தனுங்க ஒரு வேலையும் தெரிய மாட்டாங்க.
ஆமா, பைக்ல போயிடுவோம்.
பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா இறைச்சி கொதிக்க ஆரம்பிச்சிட்டு கறி.
டேய், அது தேங்காய் ஊத்தல இருந்தால
போமா
இது அது கொஞ்சம் இதாக விட்டல, கிண்டு கிண்டு கார்த்தி, ஒரு கிண்டு கிண்டு.
வெள்ளை கலர்ல ஒரு தண்ணி சைடுல.
ஆனா ஒன்னும் போடல, பொடி ஒன்றும் போடல.
அதான் நானும் பார்க்கேன். ஆமாம் ஒன்றும் பொடி ஒன்றும் போடல,
ம் இது என்ன மூஞ்சில வடிக்கிற
ஒரு கிண்டு கிண்டு.
கின்றா கின்றா.
நடந்து போகிறதா பைக்ல போகுதுக்கா மாப்பிள்ளை?
இப்போ கடை எங்க இருக்கு?
இறைச்சி வெந்துட்டு நினைக்கிறேன். இனிமேல் மசாலாலாம் போட்டு ஒரு கிண்டு கிண்டி இறக்கக்கூடிய வேண்டியதான். இறைச்சி வெந்திருக்குமா இப்பல?
வந்துருங்க.
கூட கொஞ்சம் வேகணும் பத்தியா, நல்லா கொதிக்கணுங்களா? நம்ம எல்லா பொடியும் எடுத்துகிட்டு வந்தோம். மல்லிப்பொடியும் மஞ்சள் பொடியும் எடுத்துகிட்டு வரல. தேங்காய் பால்லாம் நம்ம ஃப்ரெண்டு ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டான். இது வேற இருந்து கொதிச்சுட்டே இருக்குது சிக்கன் கறி. மல்லிப்பொடியும் மஞ்சள் பொடியும் வந்து போட்டோன்னே மசாலாலாம் போட்டு இறக்கிற வேண்டியதான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பொடி போட்டோம்.
மல்லிப்பொடி கருவேப்பிலை சேர்த்துருப்பாங்களா
ஆ போதும் போதும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி.
ரொம்ப
அடுத்து பார்த்தீங்கன்னா மல்லிப்பொடி.
இன்னும் நிறைய போடு.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா.
இப்போ என்ன?
யார்? அடுத்து பார்த்தீங்கன்னா கரம் மசாலா தூள். கைஸ் அப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அக்கா வீட்டில் போய் வாழை இலையெல்லாம் வெட்டிட்டு எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கு கொண்டு போயிட்டுருக்கோம். அவ தான் ரசத்துக்கு புளியே வாங்கணும் கொஞ்சோண்டு. வீட்டுக்கே வந்தாச்சு.
இதை இறக்கிடுவோம்.
ஆ சரி கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ரசம் வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மண் சட்டியில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுவோம். தண்ணி வச்சுட்டு இந்த புளியை எடுத்து கை கொஞ்சம் அழுக்காட்டுருக்கு. புளி அந்த தண்ணியில் நல்லா இப்படி பிழையணும். இல்லை கொஞ்சம் கருவேப்பிலை படி, தக்காளி எல்லாம் தக்காளியை வெட்டலாம். தக்காளியை கொஞ்சம் வெட்டான் இப்படி நல்லா இதாகணும்.
தக்காளி வெட்டு.
காணி பார்த்தீங்களா இப்படி நல்லா ஒரு வச்சுக்கிட்டு தக்காளி வெட்டிட்டு அப்படின்னு தக்காளி வெட்டி அப்படி
கத்தி எங்க? அது கத்தி எடு.
இல்லை, கருவேப்பிலை கீரை போதுமா? அது
கொஞ்சோண்டு எடு. அந்த புளியை அப்படி இந்த அளவு வரணும். அப்படி தூர போட்டுறணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வத்தல் பொடி, வத்தல் பொடி கொஞ்சோண்டு போட்டுட்டு
மாப்பிள்ளை கருவேப்பிலை.
கருவேப்பிலை இதில் போட்டுடலாம்ல.
ஆமா,
ஆ போட்டுருவோம்.
இப்போ தான் கரெக்டான கருவேப்பிலையை பார்த்து பறிச்சிருக்கோம். இல்லை வந்து நல்ல மிளகு வேணும்டா, எங்க எடுத்துருவா.
சீக்கிரம் கரெக்ட்.
நல்ல மிளகு எடுத்துட்டு முக்கியமாட்டு பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு நல்ல மிளகு தான் போடணும்.
நல்லா என்ன இருக்கு, என்ன இருக்கு, என்ன இருக்குல்ல.
போதும்ல?
இருக்கா?
நல்ல மிளகு கொஞ்சோண்டு போட்டு இது என்ன
மல்லிப்பொடி
மல்லிப்பொடி போட விடாதுல? போடலாமா? போடணுமா? கொஞ்சோண்டு பேருக்கு மல்லிப்பொடி.
இது எங்களை மற்ற மஞ்சள் பொடி கார்த்தி, மஞ்சள் பொடி எங்கே வச்சா? ஆ மஞ்சள் பொடி.
ஆ தக்காளி
ஆ தக்காளி அதில் லைட்டாக பிழியணும்ல,
அது உள்ள சட்டி போட்டு பிணி
நல்லா துண்டா இருக்குல்ல
அது சட்டியை போட்டு
வெட்டி இதில் லைட்டாக கையை வெட்டிடல.
ப்ரோ, பழஞ்சாலும் வரும்.
கைஸ் இந்த ஒரு பாக்கெட் ரச பொடி அப்படியே போட்டுற
அது ஐயம்ல
கொஞ்சம் அடி வாங்கி தான் இருக்கும், சாப்பிடுங்க.
போட்டுற வேண்டியதான். அவ்வளோன்னு போடணுமாலே?
ரசப்பொடி அவ்வளோத்தையும் தட்டு.
சரி டன். அப்புறம்
அப்புறம் சிக்கன் பொடி போட்டால் சிக்கன் மணம் மணக்கும்.
இந்த தக்காளி அப்படி நம்ம கொஞ்சம் புளியணும் சட்டியில் போட்டு.
அது சட்டியை போட்டு புளியில
க்ளோஸ்அப்பில் தான்
ம்
மூக்கில் ராடம் ஏற்கனவே
உப்பு எடு. உப்பு இல்லை
எடுங்க எடுங்க எடுங்க.
இல்லை இஞ்சி இஞ்சி இல்லை இஞ்சி பூண்டு பூண்டு ஆமாம் எடுத்துட்டு வா.
இஞ்சி போட மாட்டாங்க. அது எங்க இருக்குன்னு சொன்னாங்க.
உப்பு எவ்வளோ போடணும்?
போடு கொஞ்சோண்டு போடு
போதுமா?
போடு. ஆ போடும் போதும். பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு மல்லிக்கீரை இல்லை, ஆனால் கருவேப்பிலை போட்டு வச்சாலும் சூப்பராக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் போட்டு வச்சிட்டோம். பார்த்தீங்களா மண் சட்டியில் தான் வச்சுருக்கோம், மண் சட்டி பானை. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு இறைச்சி ஃப்ரை பண்ணதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். சட்டி வச்சு விட்டாச்சு. அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு சட்டியில்.
அஞ்சு வாரம் நீ ஐசா என்கிட்ட அவிக்கலாம்னு பாக்குறியோ?
எண்ணெய் ஃப்ரை பண்ணி எடுத்தால் சமையல் முடிஞ்சு.
மாசத்துக்கு நாலு வாரம் தான்
அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு
ஆ அடுத்த வாரம் பாரு, இந்த வாரம் பாரு.
வீடியோல பதியும்.
இதாக வேண்டியதான். சிக்கனை பார்த்தீங்கன்னா ஜம்முனி மசாலா ஊறிட்டு கைஸ். அதை அப்படியே எடுத்து இங்கே போட்டு ஃப்ரை பண்ணிட்டாச்சு. ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்குது கைஸ்.
ஆறு தானே.
நம்ம இது ஃப்ரை பண்ணிவிட்டு சாப்பிட தொடங்கிட வேண்டியதான் கைஸ். பார்த்தீங்கன்னா ரசம் ஜம்முனி கொதிச்சுட்டு அதை நம்ம ஃப்ரெண்ட் அப்படியே இறக்கி கீழே போட்டுறாதுல மாப்பிள்ளை, வச்சிரு வச்சிரு அப்படியே வச்சிரு.
சட்டி கீழே போட்டுறாத.
ஓகே,
ஜம்முனி ரெடி ஆகிட்டு கைஸ் ரசம்.
லே சட்டி அந்த அடுப்புல வச்சிருமா மாப்பிளே.
எந்த அடுப்பில் இங்கேருந்து ஃப்ரை பண்ணி இந்த வாழையில எடுத்து வச்சுட்டு இருக்கோம். ஜம்முனி ஃப்ரை ஆயிருக்கு கைஸ். தீய போடுவோம், அப்படி தீய போடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சிக்கன்லாம் ஜம்முனி ரெடி பண்ணி வச்சாச்சு கைஸ். சிக்கன் பல்லாரி, வேறு ரசம், சோறு, சிக்கன் கிரேவி எல்லாமே ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சு வச்சாச்சு கைஸ். பார்த்தீங்களா சாப்பிட்றதுக்கும் இதிலே தான் பெட்ஷீட்டை விரித்து அதுக்கு மேலே இலைய வச்சு போட்டு சாப்பிட போகிறோம். நம்ம வாழையெல்லாம் போட்டு வச்சாச்சு. இனி சாப்பாடு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான் கைஸ். பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரிலாம் சாப்பிட தொடங்கியாச்சு. ஏய் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குல்ல?
ஆ
ஆமாம்.
கைஸ், நம்ம என்ன தான் சாப்பிட தொடங்க போகிறோம். ப்ரோ எப்படி இருக்கு?
சூப்பர்.
லே
அடி பொலி.
தரமாக இருக்கு.
சிக்கன் ஜம்முன்னு இருக்கா? கறி எப்படி கார்த்தி?
ம் ஆமாம்.
மணி லே
ம் வேறு லெவல்.
கைஸ், நம்ம சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்ப்போம். தரமாக இருக்குது கைஸ், சூப்பராக இருக்குது. சிக்கன் ஃப்ரைலாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. எல்லாமே ஜம்மு. சமையல் ஜம்முனி பண்ணி முடிச்சாச்சு, சாப்பிடவும் செஞ்சாச்சு. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தனா
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களே.
மக்களே.